போயிடணும்பா. போகிறதுக்கு அப்பா நான் வந்துக்கிறேன், போவியா போக மாட்டியா? கண்டிப்பாக போவேன், இந்த பொண்ணை இட்டுன்னு போயிடுவேன். பிரியாணி ஒன்றுன்னா சொல்லு, முழு முழுசாக எடுத்தாந்து தரேன். வர இருந்துச்சு பெருசாக ஒரு பிரியாணி தட்டில் போட்டு பிரியாணி வச்சுட்டு கோழி இங்கே வச்சுட்டு சாப்பிட்டுது. சாப்பிடும் போது அள்ளி சாப்பிடல, வாரி சாப்பிடுது. முடி, முகம், ரத்தம். முடிக்கு ரொம்ப ஆசைப்படுமா. அது வந்து ஆண்கள் ஜாஸ்தி பிடிக்காது, லேடிஸை தான் பிடிக்கும். என்னோட உருவம் எப்படி இருக்குன்னாமா, நம்மள மாதிரி மனுஷால் மாதிரி இருக்க மாட்டான். கொம்பு முளைச்சிருக்கும், ஒரு மாதிரியா இருப்பான். இவன் கோடி ரூபாய் கொடுத்து வீடு கட்டினாலும் ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம்னு இவன் தான் இருப்பான். உதவி கேட்காது. சொல்றேன், உங்க பொண்டாட்டி ரத்தம் கொடுங்க, சாவு இருக்கு அவங்களுக்கு.
இப்ப இந்த ரூமுக்குள்ள வந்து ஜின் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இருக்கலாமே, எங்க கட்டுக்குள்ள தானே இருக்கும். இருந்தா நாங்களே வச்சுன்னுக்கிறோமே. பாம்பு தான் ஜின்னு. ஜின்னு உருவ எடுக்கிறது பாம்பு தான்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா, இந்த ஜின் பிடிச்சிருந்தா அதை ஓட்டுறது, பேய்லாம் பிடிச்சிருந்தா அதெல்லாம் விரட்டுறதுல கை தேர்ந்தவர் ஜின் பாபா தான் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
எல்லாம் புகழ் இறைவனுக்கேம்மா. கேளுங்க.
எங்களுக்கு வந்து ஜின்னை பத்தி சில விஷயங்கள் தெரியும், ஆனா உங்க பேரே ஜின் பாபா அப்படிங்கிறதுனால நீங்க சொல்லுங்க, ஜின் அப்படின்னா என்ன?
அதாவதுமா, ஒரு பத்து பாஞ்சு பேர் வந்தாங்க. வந்துட்டு தர்காலாம் சுற்றணும் நாங்கள். அந்த இந்த பொண்ணுக்கு பேய் பிடிச்சினுக்குது, ஜின்னு பிடிச்சினுக்குது, எங்களுக்கு தெரில. உங்களாண்ட வந்துக்கிறோம், பேரை கேட்டு வந்துக்கிறோம், இந்த பொண்ணு மேலே இருக்க பேயை விரட்டிங்கன்னு வந்தாங்க. உட்கார வச்சு கேட்டேன். அந்த பொண்ணு ஆக்ரோஷமாக ஆகிப்போச்சு. தலையை தூக்கின்னு போய் செவுத்துல இடிச்சுக்கிச்சு, ரத்த ரத்தமாக ஆகிப்போச்சு. உட்கார வச்சு கேட்டேன், என்னான்னு கேட்டேன். நான் ஜின்னு வந்துக்கிறேன். ஜின்னுனா ஜின்னுனா தெரியாது அவனுக்கு. ஜின்னு வந்துக்கிறேன் நான், என் பேர் ஜின்னு. பேரை சொல்லு. சொல்ல மாட்டேன், ஜின்னு என் பேர். நான் பேரை சொல்லு. ரத்த ரத்த ஜின்னு நான்,
ஜின்லயே நிறைய டைப்ஸ் இருக்கு.
ரத்த ஜின்னு.
ம்.
எதுக்கு வந்துக்கிற? கூப்பிட்டுன்னு வந்துக்கிறாங்க, வந்துக்கிறேன். என்னப்பா நீ ரொம்ப நாளாக பிடிச்சின்னுக்கிறியாமே? பாஞ்சு வருஷமாக இருக்கிறேன், நிறைய பேரை பார்த்துட்டோம், நிறைய மந்திரவாதியை பார்த்துட்டு வந்துக்கிறேன். நான் தர்காக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுக்கிறேன், தர்காக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுக்கிறேன். போல இங்கே வந்து பேசுகிறேன். நான் என்ன செய்யணும்? போயிடணும்பா. போகிறதுக்கு அப்பா நான் வந்துக்கிறேன். போவியா போக மாட்டியா? கண்டிப்பாக போவேன், இந்த பொண்ணை இட்டுன்னு போயிடுவேன்.
பொண்ணை அனுப்புறதுக்கா நம்ம உட்காந்துன்னுக்குறோம், இன்னும் துரத்துக்கிறதுக்கு உட்காந்துக்கிறோம்ப்பா. போக மாட்டேன். எதனா தேவையா அவனுக்கு? தேவை என்னன்னு கேளு. பெருசாக கேட்காது, ஆடு மாடெல்லாம் கேட்காத. எங்களால் முடியும், கொடுக்குற கொடுக்குறதுனா கொடுப்போம், இல்லைன்னா இல்லை. ரத்தத்தை கொடுங்கன்னுச்சு. குங்குமம் வச்சு கலந்து கொடுத்துட்டேன். குங்குமம் இருந்தது, கலந்து கொடுத்துட்டேன். ஆஃபீஸில் குடிச்சிச்சு. நான்ப்பா குஷ்டியான்னு கேட்டேன். ஆ குடிச்சிட்டேன். வேற என்ன வேணும்? பிரியாணி ஒன்றுச்சு, கோழி ஒன்றுச்சு. உயிரோட கோழியா இல்லை சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு கேட்டேன். உயிரோட கோழிங்க வேணும், நான் அந்த கோழியை சாப்பிட்ணும் அப்படின்ச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்னு சொல்லு, முழு கோழிங்களும் வர வச்சு தரேன். பிரியாணி ஒன்றுன்னா சொல்லு, முழு முழுசாக எடுத்தாந்து தரேன். வர வச்சு பெருசாக ஒரு பிரியாணி தட்டில் போட்டு பிரியாணி வச்சுட்டு கோழி இங்கே வச்சுட்டு சாப்பிட்டுது. சாப்பிடும்போது அள்ளி சாப்பிடல, வாரி சாப்பிடுது. கோழி கடிக்குது, நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கடிக்குது. சாப்பிட்டுது, உக்காந்துது. போறியாப்பா? போகிறேன் பாபா. ஏன் வந்துட்டேனா? வரமாட்டேன் பாபா. வந்துட்டேனா? வரமாட்டேன் பாபா. வந்துட்டேனா? வரமாட்டேன்னு தான் சொல்கிறேன் நான். வாக்குமூலம் கொடு, நான் வரமாட்டேன் வரமாட்டேன். வந்தா நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ பண்ணிக்கோங்க. நான் சொன்னேன் கொளுத்திடுவேன். கொளுத்திடுவீங்களா? கண்டிப்பாக கொளுத்துவேன். இல்லை பாட்டிலில் போட்டு மூடி பூமியில் புடிச்சு பொச்சிடுவேன். போகிறேன் பாபான்னு வாக்கு கொடுத்து போயிடுச்சு. அது பத்து பதினஞ்சு பேர் என்ன பண்ணாங்கன்னா, என் பேர் சையத் இக்பால் சாஹிப். ஜின்னை ஓட்டின தொட்டு ஜின்னு பாபா ஜின்னு பாபா, இவர் ஜின்னு பாபா ஜின்னு ஓட்டுறாரு இவர். இவர் ஜின்னு பாபான்னா அன்னைக்கு கொடுத்த பட்டம் தான் ஜின்னு பாபான்னு பேராகி போச்சு. சரிதான். இப்போ நான் பேய் பிசாசி ஓட்டுறதுல மண்ணேன். நீங்கள் எந்த பேய் எடுத்தாந்தாலும் ஓட்டிடுவேன் நான். சைவனை, சூனியம், ஏவல், பில்லி, இதெல்லாம் நம்மளுக்கு கை வந்த கலை. லைவாக கூட காட்டுறேன். கஸ்டமரை இட்டாங்க, லைவாக கூட காட்டுறேன். வீட்டில் கஷ்டமாக பார்த்துக்கிறேன், கல்யாண பிரச்சனையாக பார்த்துக்கிறேன், சொத்து பிரிச்சா பார்த்துக்கிறேன், திருமண பிரிச்சா பார்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த எது தேவையோ நான் முடிச்சு தரேன். நம்பி வாங்க, கவலையோட வாங்க, சந்தோஷமா போங்க. கேளுங்கம்மா.
இப்போ நம்ம ஜின்னை பத்தி பேசிட்டு இருந்தோம் இல்லையா? இப்போ நீங்க அந்த பேய்கிட்ட வந்து நீ என்ன ஜின்னுன்னு கேட்கும்போது ரத்த ஜின்னு சொன்னேன்னு சொல்லுச்சு இல்லையா?
ஆமாம் ஆமாம், ரத்த ஜின்னு
சோ அப்போ எத்தனை வகையான ஜின் இருக்கு?
கணக்கே கிடையாது.
ம்.
ஜின்னுக்கெல்லாம் கணக்கே கிடையாது. தமிழாள் இருத்தேன், தமிழாள் இருப்பான், முஸ்லீம் இருப்பான், தெலுங்குக்காரன் இருப்பான். நம்ம நம்ம மனசால எத்தனை பேர் இருக்கணுமோ அத்தனை ஜின்னு இருக்கு. நல்ல வேணா தொழுகுவான், கெட்ட வேணா தொழுக மாட்டான். தொழுகையை கெடுத்து கெடுத்து விடுவான், மனசால பூந்துருவான், அதாவது வந்து கஷ்டத்தை கொடுப்பான், உடம்பை கெடுப்பான், ரத்த ரத்தமாக ஆக்கிடுவான், தூக்கம் இருக்காது, பெரண்டு பெரண்டு படுப்பாங்க, நைட்ல இருந்து நடப்பாங்க, பேய் அழிஞ்ச மாதிரி இருப்பானுங்க.
ஜின்லயே வந்து நல்ல ஜின் அப்படின்னு சொல்லி ஒரு வகை இருக்கு, கெட்ட ஜின் அப்படின்னு சொல்லி ஒரு வகை இருக்கு.
நிறைய
ஓகே, இந்த நல்ல ஜின்க்கும் கெட்ட ஜின்க்கும் இருக்க வித்தியாசம் என்ன ஐயா?
நல்ல ஜின் நல்லது பண்ணோம், கெட்ட ஜின் கெட்டது பண்ணோம். ஒரு பொண்ணை பிடிச்சா பொண்டாட்டி மாதிரி வச்சுக்கும், இது பொண்ணு மாதிரி வச்சுக்கும். இவன் கெட்டவன், இவன் நல்லவன், நல்லதே பண்ணுவான், கெட்டதே பண்ணும். இது ஒரு குடும்பத்தை கெடுத்துரும்.
ஒரு ஜின் ஒரு ஜின்னை வந்து முதல்ல எதுக்காக உருவாக்குவாங்க?
உருவாக்குறது இல்லை, அது படிச்சது.
ஆ.
அது உருவாக்குறது இல்லை, கடவுளா பார்த்து படிச்சுது. ஜின்னை தான் ஃபர்ஸ்ட் படிச்சாரு, அப்புறம் தான் ஆதாம் ஏவாளை படிச்சாரு. படிச்சதே முதல்ல நெருப்புல ஜின்னு தான். ஜின்னுக்கும் ஆதாம் ஏவாளுக்கு பிரச்சனை. இவர் கடவுளுக்கு பெரிய புள்ள, இது சின்ன புள்ள. அதாவது ஆதாம் ஏவாளை பிறந்த புள்ள என்ன சொல்றாருன்னா, ஜின்னுக்கு வணங்கு, நான் வணங்க மாட்டேன், நான் நெருப்புல படிச்சவன், நீ கனிமா களிமண்ணில் படிச்சவன், நான் வணங்க மாட்டேன். சரிதான், போடா பேயே, போடா இப்லீஸ், அன்னைக்கு கொடுத்த பட்டம் தான், இறைவனா பார்த்து கொடுத்த பட்டம் தான். இவனுக்கு கெட்ட பேரு. இவன் என்ன சொல்லிட்டு போறான், நான் கெடுப்பேன், நல்ல வேலையை கெடுப்பேன், தொழுகையே கெடுப்பேன், கல்யாண காட்சி பண்ண விட மாட்டேன், கெடுக்கிறதே இவன் வேலை. இவன் கெட்ட ஜின்னு. கேளுங்கம்மா.
இப்போ அந்த நல்ல ஜின் கெட்ட ஜின் அப்படின்னு சொல்லி இருக்கு இல்லையா?
ஆமா,
இப்ப ரெண்டுத்தோட உருவமும் எப்படி இருக்கும்? முதல்ல ஒரு ஜின்னோட உருவம் எப்படி இருக்கும்?
ஜின்னோட உருவம் எப்படி இருக்குன்னாமா, நம்மள மாதிரி மனுஷால் மாதிரி இருக்க மாட்டான். கொம்பு முளைச்சிருக்கும், ஒரு மாதிரியா இருப்பான், டராரா இருப்பான், பார்க்கறதுக்கு ஒப்பாது, அந்த மாதிரி இருப்பான். இவன் கோடி ரூபாய் கொடுத்து வீடு கட்டினாலும் ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம்னு இவன் தான் இருப்பான், இவன் தான் இருப்பான். கோடி ரூபாய் கொடுத்து வீடு கட்டினாலும் ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் இவன் தான் இருப்பான்.
அப்ப எல்லார் வீட்லயும் ஜின் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா பேய் பிசாசி ஜின்னுங்கெல்லாம் வீட்டுல இருக்கு,
எல்லார் வீட்லயுமே.
கண்டிப்பா இருக்கு. என்ன செய்யணும்னா அதுக்கு ஜின்னு இருக்கக்கூடாது, பேய் இருக்கக்கூடாதுன்னா பாத்ரூம்ல லைட்டு போட்டு வைக்கணும் நைட்ல. வெளிச்சத்துக்கும் ஜின்னுக்கும் ரொம்ப வித்தியாசம் வராது. சரிதான். இப்ப வீடு நல்லா இருக்கணும்னா காத்தால ஏந்த மோ செல்ல சாமி பாட்டு போடணும். காத்தால ஏந்து திட்டிக்கின்னு இருக்கிறது, குழந்தைங்களை திட்டுறது, சண்டை போட்டுன்னு இருக்கிறதுனா ஜின்னுக்கு குஷியாயிடும். உட்காந்து பார்ப்பான், பரவாயில்ல நல்லா போகுது, நம்ம வீடு தான் இது அப்படின்னு பார்ப்பான். சாமி பாட்டு போட்டா இதுக்கு இங்க நம்மளுக்கு தங்குறதுக்கு இடம் கிடையாது, கிளம்பிடுவான்.
இப்போ ஜின் வந்து நைட் டைம்ஸ்ல வந்து வீட்ல பாத்ரூம்ஸ்ல எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா,
இப்போ பகல் டைம்ல அந்த ஜின் எங்க போகும், எங்க இருக்கும்?
இருட்டு. அது என்னப்பா அந்த இந்த வேஸ்ட் பொருள்லாம் போட்டு வைக்கிறாங்களே, என்ன அது? அந்த Store room, அங்க தங்கும்.
Store room.
ஸ்டோர் ரூம்ல தான் தங்கும்.
இப்போ ஜின் சொல்றாங்கல்ல, ஜின் வந்து நெருப்புல இருந்து தான் ஜின் வந்துச்சு, நெருப்புல இருந்து தான் ஜின் உருவாச்சு அப்படின்னு சொல்றாங்களா, அதெல்லாம் உண்மையா?
ஆமா ஆமா, உண்மைதானம்மா. நெருப்புல தான் படிச்சாங்க ஜின்ன.
ஓகே, அது எப்படிங்கிறது கொஞ்சம் சொல்றீங்களா?
எப்படின்னா படிச்சது நெருப்பால தான்மா.
இல்ல இப்போ ம்
அக்னி நெருப்புல படிச்சாங்க, நெருப்பால தான் உருவானான். அதுக்கு கர்வம், ரொம்ப கர்வம் அதுக்கு.
ம் இப்போ இந்த கெட்ட ஜின் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல பாத்ரூம்ஸ்ல இருக்கும், ஸ்டோர் ரூம் எல்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? இப்போ வந்து நல்ல ஜின் வந்து எங்க இருக்கும்?
சாமி ரூம்ல இருக்கும். தொழுகிறதுக்கு ஒரு சாமி ரூம்னு வைப்பாங்கல்ல, இப்போ இந்துங்க வந்து சாமி ரூம்னு தனியா வைப்பாங்கல்ல, அந்த இடத்துல இருக்கும். பயம் காட்டாது. கெட்ட ஜின்னு பயம் காட்டும், குழந்தைங்களை மிரட்டும், காலை பிடிச்சி வலிக்கும், முடியை பிடிச்சி வலிக்கும், நடக்கிற மாதிரி தெரியும். அப்படி தூக்கி இந்த பால்னு போட்டுரும் குழந்தைங்கள. இவன் கெட்டவன், இவன் சாமி ரூம்ல இருப்பான், நல்லவன்.
ஓகே ஓகே. இப்போ ஜின்னை வந்து எல்லாராலையும் பார்க்க முடியாது அப்படிதானே?
ஜின்னு வந்து நம்மளை பார்க்குமா? ஜின்னு வந்து நம்மளை பார்க்குமா? ஜின்னை நம்ம பார்க்க முடியாது, ஆனா நாங்க பார்ப்போம்.
ஓகே.
நாங்க ஆன்மீகத்தில் இருக்கிறோம்ல, பார்ப்போம்.
இப்போ வந்து ஒரு வீட்ல வந்து கெட்ட ஜின் இருக்கு அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கலாம்?
ம் கெட்ட வாடை வரும், முடிக்கு கருகிற வாடை வரும், நீச்சு நாத்தம் அடிக்கும். ஒரு உதாரணத்துக்கு சாமி கும்பிட விடாது. ஏதாவது ஒரு பொருள் எடுத்துன்னு போனால் கை தவறி விழுந்துடும். இந்த பொருள் உய்யும் போது காலில் உய்யும், ரத்த ரத்தமாக ஆகிடும், சண்டை ஆகிடும், புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை, குழந்தைங்களை ஸ்கூலுக்கு போகாது, சோம்பேறி சோம்பேறித்தனமாக இருப்பான், வெளியே போனால் சண்டை, எங்கே போனாலும் சண்டை, குடும்பம் நாசமாக போகும் இவன் இருந்தான்.
இப்போ வந்து வீட்ல சண்டை வர்றது, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டுக்கிறதுலாம் சாதாரணமாவே வீட்ல நடக்கிற விஷயங்கள் தானே.
ம் ம் சாதாரணமான சண்டை வேற இல்லைம்மா.
அதான் அதை ஆனா அதெல்லாம் வச்சு ஜின் வீட்ல இருக்கு அப்படிங்கறத நம்மளால.
புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வருது ஏற்க, இது இவன் இந்த மாதிரி கிடையாது. பொண்டாட்டியை தெத்தி விட்டுருவான், குடும்பத்தை பிரிச்சுடுவான், பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டான். ஒரே சண்டை சண்டை சண்டை, அக்கத்துல சண்டை, பக்கத்துல சண்டை, அந்த வீட்டு நாசமா போவான் இவன் இருந்தா. அப்போதான்
ஓகே. இப்போ வந்து நாங்க ஒரு விஷயம் கேள்விப்பட்டோம். என்னன்னா பள்ளி வாசலெல்லாம் வந்து ஜின் நைட் டைம்ல போய் தொழுவோம் நல்ல ஜின்லாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அது உண்மைதானா?
கண்டிப்பா தொழுகும், கண்டிப்பா தொழுகும்.
ஓகே.
அதுதான் நல்ல ஜின்னு, கண்டிப்பா தொழுகும்.
அப்போ நைட் டைம்ஸ்ல வந்து ஜின்ஸ்லாம் வந்து தொழுவோம் அப்படிங்கிறது அதை பத்தி. ம்
நைட்டுல பகல்லே தொழுகும். ஃபசரு, ஜோஹரு, அசரு, மகரிப், இஷா அஞ்சு தொழுகை.
ம்
அது அஞ்சு தொழுகையிலும் தொழுகும்.
ஓகே
அதாவது நம்ம மசீதுக்குள்ள ஒரு பேய் இருக்கு, கவீஸ்ன்னு பேரு, வாரி துண்ணும். அதாண்ட தான் மாட்டக்கூடாது. பேயிலே கொஞ்சம் பெரிய பேய், சக்தி வாய்ந்த பேய். ஜின்னு நல்ல ஜின்னு தான் தொழுகும், சாஞ்சி உக்காந்துன்னு இருக்கும். ஆனால் நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆன்மீக கண்ணுக்கு தெரியும், மனுஷால் கண்ணுக்கு தெரியாது. ஒன்றும் பண்ணாது. நைட்டில் தூங்கும் போது குறுக்கில் படுத்துன்னு தள்ளி விட்டு போய் தொழுகும். இதெல்லாம் நல்ல ஜின்னு பண்ணும்.
ஓகே. இப்போ நீங்க வந்து ஜின்லயே நிறைய டைப்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ வந்து ஒரு ஒரு ஜின்னுக்கும் என்னென்ன வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறது சொன்னீங்க இல்லையா?
அதாவது ரத்த ஜின்னா நான் சொன்னேனே, இப்போ ஒரு பொருள் எடுத்தா வீழ்ந்ததுன்னா காலில் வீயும், ரத்தத்தை பார்க்கும், வெட்டிக்கும், இவன் சந்தோஷமாயிடுவான்.
ம்
ஆஹா பரவாயில்ல, எதுனா மேலேருந்து வீயும், அடிபட்டுரும், ரத்தம் வரும், சந்தோஷமாகுதுன்னுவான். புருஷன் பொண்ணை அடிச்சுப்பாங்க, ரத்தம் வந்துடும், சந்தோஷமா. இவன் ரத்தத்தை பார்க்கணும் டெய்லியும், இவன் எதனா ஒரு துளி ரத்தத்தை பார்க்கணும், இவனுக்கு ஆசை, அதான் இவனுக்கு சந்தோஷமா இருக்கும்.
ம்
இவன் கெட்ட ஜின்னு.
இப்போ வந்து ஜின் வந்து பொதுவாவே எல்லார் வீட்லயும் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது அது எதனா ஒரு உடம்புல போய் ஏறுது அப்படின்னா எந்த காரணத்துக்காக ஒரு உடம்புல ஏறும்?
அதாவது ஜின்னுனா பொண்ணை பிடிக்குமா, அழகு, முடி, முகம், ரத்தம், முடிக்கு ரொம்ப ஆசைப்படுமா. அது வந்து ஆண்கள் ஜாஸ்தி பிடிக்காது, லேடிஸை தான் பிடிக்கும். அழகு, இந்த மாசத்துல தீட்டு வருது இல்ல, சந்தோஷமா இருப்பான் இவன்.
ம்
அந்த நீச்சு பார்த்து நல்லா பிடிக்கும் அவனுக்கு, அதால் லேடிஸே பிடிப்பான்.
ஓகே.
ஆண்களுக்கு பிடிக்கிறது ரொம்ப கம்மி.
இப்போ ஜின்ல வந்து நல்ல ஜின்னும் இருக்கு, கெட்ட ஜின்னும் இருக்கு அப்படின்னு பேசுறோம் இல்லையா? இப்போ உங்ககிட்ட வந்து நல்ல ஜின் ஏவி விடுறதுக்கு, கெட்ட ஜின் ஏவி விடுறதுக்குன்னு வருவாங்களா?
கண்டிப்பாக வருவாங்க. நாங்கள் நல்ல ஜின்னையும் ஏவ விட மாட்டோம், கெட்ட ஜின்னையும் ஏவ விட ஏவ விட மாட்டோம். நாங்கள் சித்தரை வச்சு வேலை செய்யுது. இவனையும் வச்சுக்க மாட்டோம், அவனையும் வச்சுக்க மாட்டோம். நாளைக்கு நம்மளுக்கு தான் கெடுதல். ஆறு மாதம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவான் அவன். யாரு நல்ல ஜின்னு கூட ஹெல்ப் பண்ணிட்டுனா கேட்பான், நம்மள ஹெல்ப் நம்மளாண்ட ஹெல்ப் கேட்பான். நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, ரெண்டு வருஷம் உங்களுக்கு கோட்டீஸ்வரன் ஆகிட்டேன்.
என்ன மாதிரி உதவிகள் கேட்கும் ஜின்?
உதவி கேட்காது. இப்போ சொல்கிறேன், உங்கள் பொண்டாட்டி ரத்தம் கொடுங்க, நான் ஹெல்ப் பண்ணலையா, உங்கள் பொண்டாட்டி ரத்தத்தை கொடுங்க, ஒரு சுத்த ரத்தம் கொடுங்க போறேன்னு. என்னப்பா இந்த மாதிரி கேட்குறேன்னு நாங்கள் கேட்டா பொண்ணு ரத்தம் கொடுங்க. ஆகையினால நாங்கள் சீனியர், எங்களுக்கு விஷயம் தெரியும். நல்ல ஜின்னையும் வச்சுக்கிறது இல்லை, கெட்ட ஜின்னையும் வச்சுக்கிறது இல்லை. நாங்கள் ரெண்டுமே அவாய்ட் பண்ணிடுவோம். ஜின்னே தேவையில்லை, வந்தா ஓட்டுவோம், குடிச்சா ஓட்டுவோம். வேற
ஆனா இப்போ பொதுவா வந்து ஜின்களை ஏவி விட்டு பிரச்சனையை சால்வ் பண்ற விஷயங்கள்லாம் நடக்குது இல்லையா? இப்போ நல்ல ஜின்னை வந்து எதுக்காக ஒருத்தர் மேல ஏவி விடுவாங்க, கெட்ட ஜின்னை எதுக்காக ஏவி விடுவாங்க?
நல்ல ஜி ஜின்னை ஏவி விட மாட்டாங்கம்மா, கெட்ட ஜின்னை ஏவி விடுவாங்க. நாங்கள் சித்தரை வச்சு எடுத்துப்போம். சித்தரைனா வழிமார்கள், சித்தரை வச்சு எடுத்துப்போம். நாங்கள் நாங்கள் முழுக்க முழுக்க சித்தரை வச்சு தான் வேலை செய்வோம். ஜின்னு ஹெல்ப் எல்லாம் தேவையே கிடையாது எங்களுக்கு. அவனை நாங்கள் சீண்டி கூட பார்க்க மாட்டோம்.
இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க சித்தரை வச்சுதான் நீங்க அந்த ஜின்னெல்லாம் எடுப்பீங்க அப்படின்னு சொல்லி, அந்த சித்தரை பத்தி சொல்லுங்க.
நாங்கள் சித்தரை
நீங்க வந்து அந்த சித்தர் வச்சு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க?
வலிமார்கள் எல்லா வேலையும் பண்ணுவோம். நாங்கள் தான் சொல்கிறோமே, பேயை பார்த்து பயப்பட மாட்டோம், பிசாசியை பார்த்து பயப்பட மாட்டோம், மோகினியை பார்த்து பயப்பட மாட்டோம், குட்டி சேத்தானை பார்த்து கூட பயப்பட மாட்டோம், ஜின்னு வந்தால் கூட பயப்பட மாட்டோம். நாங்கள் சித்தரை வழிபட்டு தான் எடுக்கிறது.
இப்போ வந்து ஜின் வந்து என்ன மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கும்?
எலும்பு சாப்பிடும், எலும்பு சாப்பிடும். அல்லாஹ் அக்பர். கொக்கோஸ்ல இருந்தா கொக்கோஸ்ல இருக்கிற உணவு சாப்பிடும்.
ஓகே, நல்ல ஜின் அப்போ
கேட்ட ஜின் படிச்சிக்கும் உணவு. இந்த படிப்பு படிச்சாலே அவங்களுக்கு வயிறு நெஞ்சிடும், சாப்பிட மாட்டாங்க அவங்க. இந்த படிப்பு படிச்சாலே ஜிகிர்னு சொல்லுவாங்க, அதாவது மந்திரம். உணவு ஜாஸ்தி சாப்பிட மாட்டாங்க அவங்க. தொழுக, ஜிகிரு, இதுல இருப்பாங்க. இவங்க தான் சாப்பிட்றது.
இப்ப வந்து ஜின்கள்லாம் வந்து ஒரு குடும்பமாலாம் இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க. உண்மையாவே ஜின்னுக்கு ஒரு குடும்பம் இருக்கா?
அதாவது புருஷன் பொண்டாட்டி சேர்ந்துருப்பாங்க, பத்து குழந்தை பாஞ்சு குழந்தை பெற்றுப்பாங்க, அப்படியே பெருகும். அது எங்கே போனாலும் கெடுக்கிறது இவனுங்க. இதே தொழில் இவங்களுக்கு. கெட்டதே பண்ணின்னு இருப்பாங்க, வேற தெரியாது, நல்லா தெரியாது இவங்களுக்கு, கெட்டதே பண்ணின்னு இருப்பாங்க இவங்க. ஆகையினால நாங்க வந்து நல்ல ஜீனையும் வச்சுக்கிறது இல்ல, கெட்ட ஜீனையும் வச்சுக்கிறது இல்ல. நாங்க சித்தரை வழிபட்டு செய்யறது.
ஓகே, நாங்க வந்து ஆன்மா கேள்விப்பட்டிருக்கோம், குட்டிச்சாத்தான்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப ஜின் கூட நாங்க கேள்விப்படுறோம் அப்படின்னும் போது இது மூணுத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ஜின்னுக்கு கீழே தான்மா எல்லாம். இந்த பேய், பிசாசி, இந்த சைத்தான் எல்லாம் ஜின்னு கீழே தான். அதாவது இந்த பேய் எப்படி உருவாகுதுன்னா, ஆக்சிடென்ட் ஆகுது. ஒரு நாற்பது வயசு வாழணும் இவன், இருபத்தஞ்சு வயசுல செத்துறான், பாஞ்சு வயசு மிச்சங்குது, சுத்துறான். இவன் ஆத்மா உணவு கேட்குது. காத்து சாப்பிடாது இல்லை உணவு, யாரும் மனுஷால் மேல ஏறும், ஏறி சாப்பிடும்.
இது பேய். இந்த பேய் எல்கேஜி நம்மளுக்கு. இந்த பேய் பிசாசி இந்த குட்டி சேத்தானே எல்கேஜி. இவன் வந்தால் தான் கொஞ்சம் தரமாக பேசுவான். ஏன்னா இவன் இவனுக்கு படிப்பு தெரியும், இவனுக்கு திறமை. ஏன்னா கடவுள் படிச்சுக்கிறார் இவனை, இவனுக்கு திறமை. அதோட ஒரு கவிசு, இவனுக்கு திறமை. குட்டி சேத்தான் பயங்காட்டும், தூரமா நின்று கல்லை வீசும், பீ உண்டு எடுத்து அடிக்கும், உணவுல முடி இருக்கும். இந்த வேலை தான் பண்ணுவான் குட்டி சேத்தான். வேற வேலை பண்ண தெரியாது அவனுக்கு. வேற ஒன்
இப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்நாள் வந்து ஒரு அறுபத்தஞ்சு வயசு வரைக்கும் எழுபது வயசு வரைக்கும் இருக்காங்க இல்லையா? ஒரு ஜின்னோட வாழ்நாள் அப்படிங்கிறது என்ன?
ஐநூறு வருஷம், எழுநூத்தி ஐம்பது வருஷம், ஆயிரம் வருஷம் இந்த அளவுக்கு வாழ்வாங்க.
அப்போ ஒரு ஜின் வந்து இத்தனை வருஷம் உயிரோட இருக்கும் அப்படின்னா நீங்க சொன்னீங்க ஒரு ஜின் வந்து கல்யாணமும் பண்ணிக்கும், ஒரு பத்து குட்டிலாம் இருக்கும்னு சொல்லி. அப்ப அத்தனை ஜின் இப்ப இந்த உலகத்துல இருக்கா?
இருக்க சாவு இருக்க அவங்களுக்கு.
இப்ப இந்த ரூமுக்குள்ள வந்து ஜின் இருக்கு அப்படின்னு சொல்றீங்களா?
இருக்கலாமே, எங்க கட்டுக்குள்ள தானே இருக்கும். இருந்தா நாங்களே வச்சுன்னுக்கிறோமே. பாம்பு தான் ஜின்னு. ஜின்னு உருவ எடுக்கிறது பாம்பு தான். ஜின்னு உருவ எடுக்கிறது நாய் தான். ஜின்னு உருவு மாறுறது கைதை தான். நாங்க தான் தெரிஞ்சுக்கணும். பத்து நாய் பாஞ்சு நாய் மசீதாண்ட உக்காந்துன்னு இருக்கோம். அல்லாஹ் அக்பர் நாய் ஓடும். நாங்க தெரிஞ்சுப்போம், ஜின்னு ஓடுறான், கெட்டவன் இவன், நாங்க தெரிஞ்சுப்போம்.
இப்போ ஒரு ஜின் வந்து எழுநூத்தி ஐம்பது வருடங்கள் இருக்கும், ஐநூறு வருடங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அந்த ஜின் வந்து எப்படி அழியும்?
அதுக்கு நேரம் காலம் கொடுத்துருப்பார்ல இறைவனு, கண்டிப்பா அழிஞ்சிடும். உனக்கு இவ்வளவுதான் நேரம். மனுஷாலுக்கு எண்பது வயசு நூறு வயசு கொடுக்கலையா, அந்த அந்த ஜின்னுக்கு இவ்வளவுதான் நேரம் காலம்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ அழிஞ்சு தானே அழிஞ்சிடும்.
ஜின்னை பத்தி எங்ககிட்ட நிறைய விஷயங்கள் வந்து நீங்க ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
சரிதாம்மா.